எனக்கு இந்த வீடியோவில் மிக அதிரடியான ஒரு ஜோதிட ஆன்மீக தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ வரக்கூடிய மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான நாள் அக்டோபர் மாதம் 6ஆம் தேதி என்று சொல்லப்படுது. அன்னைக்கு என்ன எச்சரிக்கையான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? அன்னைக்கு தமிழ் மாதத்தில் 6வது மாதமான புரட்டாசி இருக்குள்ள அதனுடைய 20ஆம் நாள் கிழமை அன்னைக்கு திங்கக்கிழமை. அன்னைக்கு என்னடா எச்சரிக்கையான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? அன்னைக்கு தான் பௌர்ணமியானது வருது. வரக்கூடிய பௌர்ணமி புரட்டாசியில் வரக்கூடிய பௌர்ணமி. இது சாதாரண பௌர்ணமி கிடையாது. புரட்டாசியில் வரக்கூடிய ஜென்ம பௌர்ணமி. இந்த பௌர்ணமியில் கிரகங்கள் சேர்றதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ஷேர் பண்ண போகிறேன். அதில் ஃபஸ்ட்டு மேச ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். மேசம் ராசியில் பிறந்த நேயர்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. ஆக்சுவலி இந்த புரட்டாசி பௌர்ணமி ஏன் சிறப்பு அப்படிங்கிறத சொல்கிறேன். முதல்ல அதை தெரிஞ்சுக்குங்க. தமிழ் மாதத்தில் ஆறாவதாக வரக்கூடிய மாதம்தான் புரட்டாசி மாதம். இந்த மாதம் தெய்வத்துக்கு அர்ப்பணிக்கப்பட்ட மாதம். காரணம் என்னன்னா, புரட்டாசியில் மகாலயபட்சம் 15 நாட்கள், நவராத்திரி 9 நாட்கள். இந்த மாதிரி புரட்டாசியில் தெய்வ காரியங்கள் செய்வதற்கு நிறைய நாட்கள் வரும். அதனால் இந்த மாதம் தெய்வ மாதம் என்று சொல்லப்படும். அதனால தான் திருமண போன்ற சுப காரியங்கள் இந்த மாதம் செய்யப்படாது. ஸோ திருமணம் நடக்கலை அப்படிங்கிறதுனால இந்த மாதம் மோசமான மாதம் கிடையாது. இருக்கிறதுலே ரொம்ப சக்தி வாய்ந்த மாதம். ஸோ இந்த மாதத்தில் வரக்கூடிய ஒன் ஆஃப் the ஒரு ஸ்பெஷல் நாள் தான் புரட்டாசி பௌர்ணமி. எப்படி புரட்டாசியில் மகாலயபட்ச அமாவாசை சிறப்போ அதே போல் புரட்டாசி பௌர்ணமி ரொம்ப சிறப்பு. ஸோ இந்த பௌர்ணமியில் என்ன மாதிரியான ஆன்மீக பரிகாரம் செய்தால் உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படிங்கிறதையும் உங்களுக்கான பலனையும் சொல்ல போகிறேன். மேசம் ராசிக்காரங்க இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கான பலனை முழுசாக தெரிஞ்சு பலன் பெறுங்க. ஃபர்ஸ்ட் பௌர்ணமிக்கு என்ன செய்யணுங்கிற ஆன்மீக தோள்களை பார்க்கலாம் வாங்க. பௌர்ணமி என்றதுமே சித்ரா பௌர்ணமி மிகவும் சிறப்பு மிகுந்தது என்று கூறி கேள்விப்பட்டிருப்போம். அந்த அளவிற்கு தான் இந்த புரட்டாசியில் வரக்கூடிய பௌர்ணமியும் மிகவும் சிறப்பு வாய்ந்த பௌர்ணமியாக திகழ்கிறது. இந்த பௌர்ணமி தினத்தில் நாம் சிவன், அம்பாள், பெருமாள், குலதெய்வம் போன்றவர்களை வழிபாடு செய்வதன் மூலம் நம்ம வாழ்க்கையில் அனைத்து விதமான சௌபாக்கியங்களும் கிடைக்கும் என்று கூறப்படுது. அந்த வழிபாட்டு முறையை பற்றி தான் இந்த ஆன்மீக வீடியோவில் பார்க்க போகிறோம். புரட்டாசி பௌர்ணமி வழிபாடு மேச ராசிக்காரங்க செய்து பயன்பெறுங்க.
புரட்டாசி பௌர்ணமியானது அக்டோபர் 6ஆம் தேதி தான் இந்த டைம் வருது. அக்டோபர் 6ஆம் தேதி காலை 7 மணிக்கிலிருந்து தொடங்க ஆரம்பிக்குது. ஸோ 7 மணிக்கு தொடங்கக்கூடிய பௌர்ணமி மறுநாள் வரைக்குமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பௌர்ணமியானது இருக்குது. ஸோ கிரிவலம் செல்ல நினைக்கிறவங்க அக்டோபர் 6ஆம் தேதி இரவு செல்வது மிகவும் சிறப்பு. அவ்வாறு செல்லும் பொழுது வில்வ இலைகளை கையில் வைத்து கொண்டு கிரிவலம் மேற்கொள்ள வேண்டும். பிறகு அந்த வில்வ இலைகளை எடுத்து வந்து நீங்கள் பணம் வைக்கக்கூடிய பீரோவில் வைத்து விட வேண்டும். இப்படி செய்வதன் மூலம் செல்வ வளம் அதிகரிக்கும். இதோடு சேர்த்து சிவன், அம்பாள், பெருமாள் மற்றும் குலதெய்வ வழிபாட்டையும் இந்த நாளில் மேற்கொண்டோம் என்றால் உங்கள் வாழ்வில் அனைத்து விதமான சௌபாக்கியங்களும் கிடைக்கும் என்று கூறப்படுது. இந்த தெய்வங்களில் ஏதாவது ஒரு தெய்வ வழிபாட்டையாவது புரட்டாசி பௌர்ணமி தினத்தில் உங்கள் ராசிக்காரங்க மேற்கொள்வது நல்ல பலனை தரும். சிவபெருமான வழிபாடு செய்யணும்னு நினைக்கிறவங்க சிவபெருமானை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அன்று 3 வேளையும் வழிபாடு செய்யணும். பிரம்ம முகூர்த்த நேரத்திலையும் மதியத்திலையும் மாலை நேரத்திலையும் வழிபாடு செய்யணும். சிவலிங்கம் இருக்கக்கூடிய பட்சத்தில் அந்த சிவலிங்கத்திற்கு பால், பன்னீர், விபூதி அபிஷேகம் செய்யணும். 3 வேளையுமே செய்யணும் அல்லது ஒரு முறை மட்டுமாவது செய்யணும். சிவபெருமானுக்கு முன்பாக ஒரு நெய் தீபத்தை ஏற்றி வைத்து ஏதாவது ஒரு பொருளை நைவேத்தியமாக வைக்க வேண்டும். பிறகு ஓம் சிவ சிவ சிவாய நம அப்படிங்கிற இந்த மந்திரத்தை 108 முறை உச்சரிக்கணும். மதியம் 12:15 1:15 மறுபடியும் அதே முறையில் வழிபாடு செய்யணும். அதே போல் மாலை 5 மணியிலிருந்து 6 மணிக்குள் இதே வழிபாட்டை மேற்கொள்ள வேண்டும். ஒவ்வொரு முறையும் நெய்வேத்தியத்தை மட்டும் மாற்ற வேண்டும் என்பது குறிப்பிடப்படுது. இதே அம்பாளை வழிபாடு செய்பவர்களாக இருக்கக்கூடிய பட்சத்தில் மாலை 5 மணியிலிருந்து 6 மணிக்குள் வழிபாட்டை செய்ய வேண்டும். இந்த வழிபாட்டை செய்யும் பொழுது அம்பாளுக்கு பால் சம்பந்தப்பட்ட ஏதாவது ஒரு பொருளை நெய்வேத்தியமாக வைக்க வேண்டும். அம்பாளுக்கு முன்பு ஒரு நெய் தீபத்தை ஏற்றி வைத்து விட்டு அம்பாளை முழு மனதோடு வழிபாடு செய்து கற்பூர தீப தூப ஆராதனை காட்டி முடித்துவிட்டு ஓம் சக்தி என்னும் மந்திரத்தை 108 முறை உச்சரிக்க வேண்டும். இல்லை பெருமாள் வழிபாடு செய்யணும்னு நினைக்கிறவங்க இருக்கக்கூடிய பட்சத்தில் காலையில் மாலையில் வழிபாடு செய்யணும். காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்யணும். அவ்வாறு செய்ய இயலவில்லை என்பவர்கள் 7:30 மணியிலிருந்து 11:45 மணிக்குள் வழிபாட்டை செய்யணும். இல்லைனா மாலை நேரத்தில் 5 மணியிலிருந்து 6 மணிக்குள் செய்துவிட வேண்டும். பெருமாளுக்கு முன்பாக நல்லெண்ணெயில் தீபம் அல்லது நெய் தீபத்தை ஏற்றி வைத்து பெருமாளுக்கு ஏதாவது ஒரு பொருளை நெய்வேத்தியமாக வைத்துவிட்டு ஓம் நமோ நாராயணா எனக்கூடிய மந்திரத்தை 108 முறை உச்சரிக்க வேண்டும். ஸோ பெருமாள் வழிபாடு இப்படி செய்யணும். இதே குலதெய்வ வழிபாடு செய்பவர்களாக இருக்கக்கூடிய பட்சத்தில் பிரம்ம முகூர்த்த நேரத்திலோ அல்லது மாலை 5 மணியிலிருந்து 6 மணிக்குள் வழிபாடு செய்ய வேண்டும். அருகில் குலதெய்வ ஆலயம் இருக்கக்கூடிய பட்சத்தில் அந்த ஆலயத்துக்கு சென்று வழிபாடு செய்வது என்பது மிகவும் சிறப்பு.
அவ்வாறு அருகில் குலதெய்வ ஆலயம் இல்லாத பட்சத்தில் வீட்டிலேயே வழிபாட்டை மேற்கொள்ளலாம். குலதெய்வின் படத்திற்கு முன்பாக நெய் தீபத்தை ஏற்றி வைத்து கொள்ள வேண்டும். பசும்பாலை காய்ச்சி அதில் கற்கண்டு போட்டு குலதெய்வத்திற்கு நைவேத்தியமாக வைத்துவிட்டு ஓம் குலதெய்வமே வசி வசி எனும் மந்திரத்தை 108 முறை உச்சரிப்பதன் மூலம் குலதெய்வத்தின் அருள் நமக்கு கிடைக்கும். இந்த வழிபாட்டில் எந்த வழிபாட்டையும் என்னால் செய்ய இயலவில்லை என்பவர்கள் அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு வில்வ இலைகளை வாங்கி தருவதன் மூலம் இந்த வழிபாட்டுக்குரிய பலனை முழுமையாக பெற முடியும். ஆலயத்திற்கு செல்ல இயலாது, தீட்டுத்தடை இருக்கிறது என்று நினைப்பவங்க அன்றைய தினம் பசுமாட்டுக்கு உங்களால் என்ற உணவுகளை தானமாக தர வேண்டும். அதே போல் காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்திலும் மாலை 5 மணிலேருந்து 6 மணிக்குள் வடக்கு பார்த்து அமர்ந்து 10 நிமிடம் தியானம் செய்வதன் மூலம் அந்த பலனை பெற முடியும். அதே போல் இந்த நாளில் சந்திர தரிசனம் செய்வது மிகவும் சிறப்புக்குரியதாக சொல்லப்படுது. சந்திர தரிசனம் செய்ய வேண்டும் என்று நினைக்கிறவங்க கரெக்டாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இரவு செய்து விட வேண்டும். அதுவும் முழு பௌர்ணமி சந்திர தரிசனம் பார்க்கறது ரொம்ப நல்லது. இந்த எளிமையான வழிபாட்டு முறைகளை உங்களால் எந்த வழிபாடு செய்ய முடியுமோ அந்த வழிபாட்டை செய்து சகல சௌபாக்கியங்களும் பெற்று நிறைவான வாழ்க்கையை வாழணும். அதை தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல வரேன். மேச ராசிக்காரங்க இந்த நாளை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. என்னடா இவ்வளோ தூரம் சொல்கிறேனே அப்படின்ட்டு நினைக்காதீங்க. அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த பௌர்ணமி. இப்போ உங்களுக்கான பலனை பார்க்கலாம் வாங்க. புரட்டாசி பௌர்ணமியிலிருந்து கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது தொடக்கத்தில் உங்கள் ராசிநாதன் செவ்வாய் சப்தமஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். அவருடைய பார்வை உங்கள் ராசியில பதியுது. ஸோ யோகம்தான். எனவே தைரியம் தன்னம்பிக்கை கூடும், தேக நலன் சீராகும், சொத்துக்களால் யோகமும் சொந்தங்களால் நன்மையும் கிடைக்கும். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் ஏற்படும். உயர் அதிகாரிகளுடைய பழக்கத்தால் சில காரியங்கள் முடித்து வெற்றி காண்பீங்க. உடன் பிறப்புகள் வகையில் திருமண முயற்சியெல்லாம் செய்தீங்கன்னா கைகூடும். அதுவும் இந்த பௌர்ணமிக்கு பிறகு துலாம் ராசிக்கு புதன் வராரு. உங்கள் ராசிக்கு 3, 6 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன். அவர் வந்து வர்றதுனால உச்சம் பெற்று இருக்கும்போது கடன் சுமெல்லாம் குறையும், கவலைகள்லாம் தீரும். அந்த நிலை இப்பொழுது உங்களுக்கு வலுவாயிருக்கு. கொடுக்கல் வாங்கல் கூட ஒழுங்காகும். மாமன் மைத்துனர் வழியில மகிழ்ச்சிக்குரிய செய்தி வந்து சேரும். சப்தமஸ்தானத்திற்கு வரக்கூடிய புதனால் வாழ்க்கை துணை வழியே இருந்த பிரச்சனை அகலும். படித்து முடித்து வேலை இல்லாமல் இருக்கக்கூடிய வாழ்க்கை துணை உங்களுக்கு இப்பொழுது வேலை கிடைத்து உதிரி வருமானம் கிடைக்க பெறும். வீடு கட்டுவது, கட்டி வீட்டை பழுது பார்ப்பது போன்றவற்றில் கவனம் செலுத்தணும். அதுக்கான நேரமாக இந்த நேரம் அமைஞ்சிருக்கு. இந்த நேரத்தை மிஸ் பண்ணிடாதீங்க.
அதுவும் கடக ராசிக்கு குரு வரப்போறாரு. அதிசார கதியில் அங்கு செல்லக்கூடிய குரு பகவான் உச்சம் பெறாரு. உங்கள் ராசிக்கு 9, 12 ஆகிய இடங்களுக்கு அதிபதியான குரு உச்சம் பெறக்கூடிய நேரத்தில் சுப விரயங்கள் அதிகரிக்கும். தீட்டிய திட்டங்கள் வெற்றி பெறும். குரு பார்வை 8, 10, 12 ஆகிய இடங்களில் பதியுது. இந்த இடங்களில் உச்சம் பெற்ற குரு பார்ப்பதால் அச்சப்பட வேண்டியதில்லை. குருவின் பார்வை பலத்தால் தடைப்பட்ட காரியங்கள் தானாகவே நடைபெறும். பூர்வீக சொத்து தகராறுகள் உங்களுக்கு அகலும். பாக பிரிவினைகள் சுமூகமாக முடியும். பெற்றோருடைய ஒத்துழைப்போடு பிரச்சனைகள்ல இருந்து விடுபடுவீங்க. உற்றார் உறவினர்களுடைய ஆதரவு திருப்தி தரும். ஊர் மாற்றம், இடமாற்றம் நன்மை தரக்கூடிய விதம் அமையும். தொழிலில் பணியாளர்களுடைய மாற்றங்களும் புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சியும் காட்டக்கூடிய ஆர்வமும் பலன் தரும். ஸோ இந்த மாதிரி தான் இந்த புரட்டாசி பௌர்ணமியிலிருந்து உங்களுக்கு பலன்கள் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்லிட்டேன். சொன்னதை தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்துக்குங்க. பரிகாரமும் செய்யுங்க, பலனையும் பெற்றுக்குங்க. இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்க பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இதே போல் புதிய தகவல்களை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.